இப்ப என்ன சந்தியா, நம்ம அம்மா இந்த ஓட்டம் ஓடியா?
ஆமாப்பா சோனி, அம்மா ஓடுற ஓட்டத்தை பார்த்தா பிடி உஷாவே மிஞ்சிருவா போல இருக்கே.
ஆமாபே, அதான் நானும் பார்த்தேன். இவ இப்படி எங்க ஓடிட்டு அடக்கா? சதீஷ் சதீஷ்னு கத்திக்கிட்டு இப்படி ஓடுறா. ஒருவேளை அவன் ஆத்துக்குள்ள எங்கேயும் விழுந்திருப்பான்னு நினைச்சுக்கிட்டு இப்படி ஓடுறாளோ?
சி சோனி, அபசகுணமா இப்படி பேசாதவ.
இவ லூசு கிறுக்கி, நான் ஒன்றும் அபசகுணமா பேசலவ. அவன் எப்படியும் எங்கனாவது ஒளிஞ்சுதான் கிடப்பான். அவன் எங்க இருப்பான்னு கொஞ்சம் பிளான் பண்ணி யோசிச்சேன்னா ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம். அதுக்கு தேவையில்லாம இப்படி ஓடுனானே கண்டுபிடிக்க முடியாது. தேவையில்லாம எனர்ஜி தான் வேஸ்ட் ஆகும். அதுக்கு தான் சொல்றேன், கொஞ்சம் பொறுமையா அவன் எங்க இருப்பான்னு யோசிச்சு பாரு. உனக்கு எங்கன்னா அவன் அடிக்கடி போற இடம் இல்லை ஏதாவது ஒரு இடம் யோசி, நம்ம ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம் அவனை.
அவன் எப்பயும் எங்கே போவான்னு எனக்கு என்னவே தெரியும். பயல்களோட வேட்டைக்கு போவான். வேணா யார் காட்டுக்குள்ளேயோ தோட்டத்துக்குள்ளேயோ எங்கன்னா ஒளிஞ்சு கிடப்பானா இருக்கும். எல்லா தோட்டத்தையும் போய் அலசி ஆராய வேண்டியது தான்.
எனக்கு என்னமோ அவன் ஆத்துக்குள்ளதான் ஏதாவது உடம்புறத்து மூட்டுக்குள்ள மீன் கீனு பிடிச்சி சுட்டு தின்னுட்டு கிடப்பானோன்னு தோணுது. நம்ம அவனை ஆத்தோரமா ஏதாவது உடம்புற மூட்டுக்குள்ள நிழலுக்குள்ள கிடக்கானான்னு பார்த்தா தெரிஞ்சிடும். அவன் என்கிட்ட சொல்லியிருக்கான், பயல்வெல்லாம் நாங்கள் உடம்பரத்து மூட்டுக்குள்ள நல்லா குப்பையெல்லாம் நவுட்டி தூத்து போட்டு நல்லா தீச்சிட்டு அந்த இடத்துல நாங்கள் மீனெல்லாம் சுட்டு தின்னுட்டு உள்ள கிடப்போம், நல்லா ஜாலியாக இருக்கும்னு சொல்லியிருக்கான். நாங்கள் இருக்கிறது வெளியே கூட தெரியாது. உடம்புற மூட்டை அந்த அளவுக்கு அழகா அப்படியே படர்ந்து கிடக்கிற இடத்துக்குள்ள போய் பூந்து கிடப்போம்னா.
அவனுக்கு இருந்தாலும் ஓவர் தைரியம் தான் சோனி. பாம்பு பூச்சி கீச்சின்னு ஏதாவது வந்து கடிச்சா என்ன ஆகுறது? சரியான கிறுக்கனா இருப்பான் போல இருக்கு.
சரி வா, நம்ம அந்த மாதிரி இடத்த தேடி பார்ப்போம். அந்த கிறுக்கனை, அந்த கிறுக்கை மட்டும் கையில கிடச்சான்னு வையன், அவன் மண்டையை ரெண்டா பொளந்துருவோம்.
ஆமாப்பா சோனி, நானும் அதுக்கு தான் அவனை தேடிக்கிட்டு இருக்கேன். வா போவோம்.
இந்த பையன் எந்த அளவு போனா? இங்கேயும் இல்லையே.
என்னப்பா சோனி, அம்மா போன வேகத்தில் திரும்பி வாரா?
தானே, இரு என்னன்னு கேட்போம். என்னம்மா என்னாச்சு? சதீச தேடி அப்படி ஓடுனா பிடி உஷா கணங்க எந்த அளவு போனான்னு தெரியல. இன்னைக்கு அவன் கையில கிடச்சான அவனை நான் துவைச்சி எடுத்துருவேன் பாரு. இந்த பக்கமும் எப்பயும் கடப்பான், அப்பப்ப பார்த்திருக்கேன். அதான் அந்த பக்கம் போய் தேடி பார்த்துட்டு வந்தேன், ஆள் அங்கேயும் இல்ல. என்ன கொழுப்பு இருந்தாலும் அவன் இப்படி பண்ணிக்கிட்டு இருப்பான். பெத்தையில நினைச்சு பார்க்கவே கிடையாது. இப்படி எல்லாம் பிளாக்மெயில் பண்ணுனா நாங்க பயந்துருவோம் நினைச்சுக்கிட்டு பண்ணியானோ. இன்னைக்கு கையில கிடைக்கட்டும், அப்புறம் தானே இருக்கு அவனுக்கு.
சரி சரி எம்மா கோவப்படாத. முத அவன் கையில் கிடைக்கணும்ல, அவனை ஃபஸ்ட்டு தேடி பிடிப்போம். அதுக்கப்புறம் அவனை அடிக்கிறது பொழக்கதெல்லாம் அப்புறம் வச்சுக்கிடலாம். வா, அங்கே ஒரு இடத்துல இருப்பானான்னு எங்களுக்கு ஒரு டவுட் இருக்கு. அங்கே போய் பார்ப்போம். அங்கேயும் இல்லைன்னா நம்ம ஊருக்குள்ளே தான் தேடணும்.
உங்க அப்பனும் சின்னத்திரையும் வேற அந்த பக்கம் தோட்டத்துல கணத்துவளுக்குள்ளெல்லாம் பாக்கேன்னு சொல்லிட்டு போனானுவேன். எனக்கு அது வேற பயமா இருக்கு.
அம்மா நீங்களும் நினைக்க மாதிரிலாம் ஒன்றும் இருக்காதுவே. அவன் எங்கன்னா ஒளிஞ்சு தான் கிடப்பான் பேரு. அவிய அம்மையும் அப்பாயும் பயமுறுத்தி பிளாக்மெயில் பண்ணி அவன் பைக் வாங்கலான்னு பிளான் பண்ணிட்டான். அதனால தான் இப்படி ஒளிஞ்சு கிடக்கான். பைக் மட்டும் வாங்கி தரேன்னு யாராவது சொல்லி பாருங்க, அடுத்த நிமிஷம் இங்கே வந்து நிற்பான்.
அப்படி ஏமாத்தி கூப்பிடலான்னு பார்த்தாலும் தான் அவன் போனை சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சிருக்கானே. போனு போட்டா போனு போக மாட்டேங்க, சுவிட்ச் ஆஃப் சுவிட்ச் ஆஃப்னுலாம் வருது.
பய உள்ள போனையாவது ஆன் பண்ணி வைக்கணும். போனையும் ஆஃப் பண்ணி வச்சுக்கிட்டா என்ன நீ இதை நம்ம தேட? எம்மா பயப்படாத, இருட்டுறதுக்குள்ள அவனை தேடி கண்டுபிடிச்சிடலாம். வா. இந்த மாதிரி தருதவளை இவளை பெத்து போட்டுட்டு பெத்தையே தான் வயிற்றுல நெருப்பை கட்டிக்கிட்டு இருக்கணும். இதுல என்ன பண்ணுமோ ஏது பண்ணுமோன்னு. காலேஜுக்கு போன உடனே இவளுக்கு பைக் வேணுமா? பைக்கு பைக் இல்லைன்னா இவரு காலேஜுக்கு போக மாட்டாரு. உழைச்சி சம்பாதிச்சு வாங்க வேண்டியது தானே படிச்சு முடிச்சுட்டு.
சரிம்மா சரிம்மா, கொந்தளிக்காத, வா வா வா.
சரசு இன்னைக்கு அவன் கையில கிடைச்சானா வெளுக்காலா இல்லையோ, நான் இன்னைக்கு அடியில துவைச்சி எடுத்துருவேன் பேர் அவனை.
ஐயோ அம்மா சதீஷ் மேல பயங்கர கோபமெல்லாம் இருக்கா, கையில கிடைச்சா செத்தம் புலையே.
மாலை நேர மயக்கத்திலே நான் கனவு கண்டேன் தோழி, நான் கனவு கண்டேன் தோழி, எனக்கு ஒரு பைக்கு வாங்கிவிட்டு என்னை தேடிக்கொண்டு அலையும் என் குடும்பத்தை நான் கனவில் கண்டேனே. இன்னைக்கு எவ்வளவு நேரம் ஆனாலும் சரி வீட்டு பக்கம் தலை வச்சு படுக்கப்படாது. ஃபோனெல்லாம் சுவிட்ச் ஆஃப் பண்ணி போட்டாச்சு. ஃபோன் அடிச்சு அடிச்சு பார்த்துட்டு நம்மளை காணும்னு நல்லா பயந்து சாவணும். அப்பதான் நமக்கு உடனே பைக் வாங்கி தருவாங்க. இல்லாட்டினா நம்ம மேல அவியலுக்கு பயமே இல்லாம போயிடும். ராயல் என்ஃபீல்டு பைக்லாம் வாங்கினா எப்படி இருக்கும், டப்பு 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 டப்புன்னு நல்லா அழகா போகலாம். அப்படியே கெத்தா ஸ்டைலா மாசா இருக்கும் காலேஜ்ல போய் நின்னா. நடக்கிறதெல்லாம் நடக்கட்டும், கோயில்ல தானே இருக்கும், எதுவும் வராது. நல்லா ராத்திரி ஆனாலும் சரி அப்படியே தூங்கிட வேண்டியதுதான். கடவுளே என்னைய காட்டி கொடுத்துறாத, நான் இங்கதான் இருக்கேன்னு ஒரு குட்டி தூக்கத்தை போட்டுட்டு வாரேன்.
அட என்ன சின்னத்துற நீ இப்படி சின்ன பிள்ளை கணங்க கண்ணை கசக்கிக்கிட்டு கணத்தை எட்டி பார்த்துக்கிட்டு இருக்க?
இல்லண்ணே, எல்லாம் ஒரு பயம்தான்.
அட நீ முத கண்ணதோட நீ நினைக்க மாதிரிலாம் ஒன்றும் ஆகாது. அவன் கோச்சிக்கிட்டு தானே பைக் வேணும்னு போயிருக்கான். வேற கணத்துக்குள்ளேயா விழுவான் அவன். அவன் பைக் வேணும்னு கோச்சிக்கிட்டு எங்கனா இருப்பான். வா தேடி பார்ப்போம். அவன் கூட்டாளி பயில்வெல்லாம் ஊருக்குள்ள தானே கிடப்பானுவன். அவனுக்கு போன் அடிச்சு கேட்டு பார்க்க வேண்டியது தானே.
நான் என் மொபா கேட்டு பாக்கேன்னு சொல்லியிருக்கா.
அப்புறம் என்ன, கண்டுபிடிச்சிடலாம் விடு.
அப்பாவையும் ஒரு பக்கம் நாலா பக்கமா தேடதான் சொல்லியிருக்கேன். அவரும் ஊருக்குள்ள தேடிக்கிட்டு இருக்காராம். எங்க அம்மா ஒரு பக்கம், எல்லாரும் ஆளாளுக்கு ஒரு பக்கம் தேடிக்கிட்டு தான் இருக்காவ. எப்படியும் கிடைச்சிருவான். இருந்தாலும் நேரம் ஆவ ஆவ பயமா இருக்கு பத்துக்கிடுங்க.
அதெல்லாம் ஒன்றும் ஆகாது. அவன் என்ன பொம்பளை பிள்ளையா பயப்படியதுக்கு? ஆம்பளை பையதானே. பைக்கு காண்டி கோச்சிக்கிட்டு கிளாச்சிக்கிட்டு எங்கனா இருப்பான் பேரு. சரி நீ வா, பார்த்துக்கிடலாம் இதாக இருந்தாலும்.
போனை சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சிருக்கானே, அதான் ஆத்திரமா வருது. இல்லாட்டினாலும் கண்டுபிடிச்சிடலாம் அந்த பயலை. நாளைக்கே ஒரு லோனுக்குன்னு போட்டனாலும் அவனுக்கு நான் வண்டி எடுத்து கொடுத்துருவேன். இப்படி பண்ணிட்டு நடந்தான்னா நம்ம தேடிக்கிட்டு தெரிய முடியாது இந்த பயலை.
இங்க பாரு, வண்டி அவன் இப்படி கேட்காம பயமுறுத்தியான்லாம் வாங்கி கொடுத்துப்படாத. கையில் கிடச்சான்னா 4 அடியை போட்டு தோலை உரிச்சு வீட்டில் தூக்கி போட்டு காலை முறிச்சு இப்படிலாம் பயல ஆட்டம் போடக்கூடாது.
அது என்ன பழக்கம்? நீ அவன் போற போக்குக்கெல்லாம் போனேன்னு வையன், அவன் இப்படியே தான் எல்லா விஷயத்துக்கும் பண்ணுவான். காலை முறிச்சு வீட்டில் போடு, படிக்க போக வேண்டாம், வந்து மாடு மேய்க்க சொல்லு. அது என்ன பழக்கம் இங்கே?
ஒத்தைக்கு ஒரு பயலானே, அதான் பயமா இருக்கு.
இப்படி நினச்சி அயிலுகளுக்கு செல்லம் கொடுத்தோன்னு வையன், தலைக்கு மேலே ஏறி விரும்ப உள்ளு. அதனால நீ வண்டியெல்லாம் வாங்கி கொடுக்காத. முத அவனை தேடி முத கண்டுபிடிப்போம் எங்கே இருந்தாலும்.
ம் சரிண்ணே. சரி வாங்க, எப்படியோ நான் அந்த தோட்டத்துலயும் போய் பார்த்துட்டு வருவோம்.
ஆ வா வா.
அம்மா பேர் அன்னைக்கு நான் சொன்னேனே, அந்த பேரே வச்சிட வேண்டியது தானே?
ஏலா அப்படிலாம் எடுத்தோம் கவுத்தோன்னு வைக்க முடியாதான். நம்ம நேரம் குறிச்சு வச்சிருக்கோம்ல, பிறந்த நேரம் பையன் பிறந்தது, அந்த நேரத்தை வச்சு ஜாதகக்காரங்கிட்ட கொடுத்து அவன் சொல்கிற ஜாதகக்காரன் சொல்கிற பேர் எழுத்துல தான் வைக்கணுமா. எங்கள் வீட்டுக்கார்ட்ட சொன்னதுக்கு சத்தம் போட்டு விட்டாரு. நானே 2-3 பேர் யோசிச்சு வச்சிருந்தேன், அதெல்லாம் சொன்னேன். அந்த பேரெல்லாம் வைக்கப்படாது, ஜோசியக்காரன்ட்ட கேட்டு அவன் சொல்லியதை தான் வைக்கணும் அப்படின்ட்டாரு.
ஆமா அப்படிதான் வைப்பாவ. நம்ம கொஞ்சம் ஸ்டைலா நமக்கு பிடிச்ச மாதிரி வைக்கலாமேன்னு பார்த்தேன்.
உன் இஷ்டத்துக்கு நீ பேர் வைக்கணும்னா நீ இன்னொரு பையனை பெற்றுக்க, பெற்றுட்டு அந்த பேரை நீயே வச்சுக்க உன் பையனுக்கு.
கடவுள் நம்ம தலையில ஒண்ணுன்னு எழுதியிருந்தா அந்த ஒண்ணுதான் நடக்கும்.
பெரிய பொண்ணு, நாளைக்கு நீ ஃப்ரீயா இருந்தா வாரியா? லட்சுமி அக்காவை கூட்டிட்டு போவோம் ஜாதகக்காரர்கிட்ட.
ஆ சரி, கண்டிப்பாக போவோம்.
சவுந்தலாக்கா, சவுந்தலாக்கா.
யாரது?
எக்க உங்க பையன் வீட்டுல இருக்கானாக்கா? என் பையன் சதீச காணோம், அதான் கேட்க வந்தேன். இப்பெல்லாம் யார் ஜாதகக்காரனை போய் பார்க்கா? அவ்வளோ போன்ல ஜாதகத்தை பார்த்துடுறாவள. நீங்களும் எதுக்கு மெனக்கெட்டு அவ்வளோ தூரம் போய்கிட்டு இருக்கிய? பிறந்த நேரத்தையும் எல்லாத்தையும் போட்டாலே போன்ல வந்துருமே, என்ன ராசி நட்சத்திரம் என்ன யாதுன்னு.
ஆமா இங்க இல்லம்மா, வெளியே போயிட்டான் காலையிலே.
ஐயா அப்படியாக்கா? ஆ சரிக்கா. ஐயோ இந்த பையனும் வீட்டில் இல்லைன்னா அப்ப இந்த பையனும் கூட தான் எங்கேயாவது போயிருப்பானோ என்ன ஏதுன்னு ஒன்றும் வெளியே வந்து கூட ஒழுங்கா ஒழுங்கா அவர்கிட்ட சொல்ல முடியுங்கள. இந்த பையனை நான் எங்க போய் தேட?
இல்ல வெளியே ஏதோ சரசக்கா சத்தம் கேட்டுச்சுலா?
ஆமா பெரிய பொண்ணு, எனக்கும் அவிய சத்தம் தான் கேட்டுச்சு. நான் கூட உள்ளதான் வரவளோன்னு பார்த்தேன், அப்புறம் ஆள் அனக்கம்ல.
உனக்கும் கேட்டுச்சோ?
ஆமா, சவுந்தலக்காவை தான் கூட்டமாக இருந்தது. அங்கே தான் வெளியே நின்று பேசிட்டு இருக்காவளோ என்னமோ தெரியலையே. ஒரு எட்டு கூப்பிட்டு பாரு.
சரசக்கா, ஏ சரசக்கா,
வெளியே தான் பேசிட்டு இருக்குவேன்னு நினைக்கேன். சத்தம் தர மாட்டேன் கழுவல. பெரிய பொண்ணு உமாலும் இழிச்ச வச்சு வீட்டில் தான் இருக்காளுவல. நம்மளை தான் கூப்பிட்டுட்டு அடக்காளுவே. அவ்வளோ டைம் விஷயத்தை சொல்லுவோம். அவ்வளோலாம் நாலா பக்கமும் கொஞ்சம் தேடி என்ன கண்டுபிடிச்சு தருவாள்வல்ல. ஐயே என்ன நாலு முடி அழுதுகிட்டு வருது. பெரிய பொண்ணு,
என்னக்கா என்னாச்சு? எதுக்கு அழுதுகிட்டு இருக்கிய?
பெரிய பொண்ணு, சதீஷ் வீட்டை விட்டு கோச்சிக்கிட்டு இனிமே வீட்டுக்கே வராண்டேன்னு அந்தால போயிட்டான். எங்க போனான்னு என்னன்னு தெரியல பெரிய பொண்ணு. எனக்கு அவன் எங்க போனான்னு தெரியலன்னு எனக்கு உயிரே இல்லை, பயமா இருக்கு.
ஐயே சரசக்கோ, எதுக்கு இப்படி அழுறிய? ஃபர்ஸ்ட் எதுக்கு அவன் கோச்சிட்டு போனா என்னன்னு தெளிவா சொல்லுங்க, அப்பதானே அவனை தேட முடியும்.
காலேஜுக்கு போறதுக்கு பூ மாதிரி துணி எடுத்து கேட்டா. இவனும் அப்ப வந்தான். இவன் வந்து அவளுக்கு துணி எடுத்து கொடு, எனக்கு வேணா பைக் எடுத்து கொடு, எனக்கு துணியெல்லாம் வேண்டான்னா. என்ன பைக்கா வேணாம் பைக்குன்னு நான் சத்தம் போட்டேன். கையில விளக்கு மத்த வச்சிருந்தாலும் பூ மாதிரி பிடிங்க அடிக்க போயிட்டேன் கோவத்துல அவன் பேசினதை பார்த்துட்டு.
இப்பயே உனக்கு இதுக்குள்ள பைக்கு படிக்க வேண்டிய இதுல படிக்க வேலையை பாருன்னு. அதுக்கு அவன் கோச்சிட்டு என்னையும் இப்படி அடிக்க வந்துட்டாலான்னு சொல்லிட்டு அவன் கோச்சிக்கிட்டு இனிமே நான் வீட்டு பக்கமே வர முடியேன்னு சொல்லிட்டு போயிட்டான். பெரிய பொண்ணு, எனக்கு மனசே கேட்க மாட்டேங்குது. எப்பயும் இந்த பையன் கோச்சிட்டு போற மாதிரி தான் இப்பயும் போயிருப்பான்னு நினைச்சேன்.
ஆமாம், இதெல்லாம் எப்பயும் நடக்கிறது தானே. கோச்சிட்டு கிளாச்சிட்டு போயிட்டு அப்போ தான் சோறு கீறு வயிறு பசிச்சா வந்து சோறு கீறுலாம் தின்னான்னு சொல்லுவியல, அப்புறம் என்ன?
இல்ல பெரிய பொண்ணு, நானும் அப்படிதான் நினைச்சேன், வயிற்ற பைசா வீட்டுக்கு வருவான்னு. இவ்வளவு நேரம் ஆகி என்ன மதிய சாப்பாட்டுக்கும் வீட்டுல வரல, சாயங்காலம் ஆகி போச்சு. இந்த பையன் எந்த அளவு போனான்னு தெரியல. நாங்களும் எல்லா இடமும் தேடி அலைஞ்சிட்டு தான் இருக்கோம், காணே காணோம். எங்க மாமியார் தேடி போயிருப்பாவ போல. அப்ப அந்த கீதா மோவன் அந்த யமுனா மோவன் எல்லாம் அங்கே பேசிட்டு இருந்தாங்களாம். அவனோட பாட்டியன்னு கேட்டிருக்காவ எங்க மாமியார். அதுக்கு அந்த பயல்வ சாவ போறேன்னு சொல்லிட்டு போனான் அப்படின்னு சொல்லியிருக்காவ. அதை கேட்டு வந்து எங்க மாமியார் என்கிட்ட சொன்னது எனக்கு ஒரு மாதிரியா இருக்கு. இந்த பயலை வேற எங்கேயும் காணுமா, அதனால இன்னும் படபடன்னு அடிக்குது.
அக்கா பயப்படாதீங்க, உங்க பையன் சும்மா தான் உங்களை ஏமாத்துறதுக்காண்டி ஏதாவது பண்ணிக்கிட்டு இருப்பானா இருக்கும். நீங்க தேவையில்லாம பயப்படாதீங்க.
ஆமா நாலு மணி முத அழுவையும் நிப்பாட்டுங்க. எங்கனாவது கடப்ப அந்த பயல்வலை பிடிச்சி நாலு பேரை போட்டு வெளுத்தனா சொல்லுவானுவேன்.
ஆமாக்கா, இந்த பயல்வலை பிடிச்சி கேட்டால் தெரியும். அவனு தான் இவனை ஏற்றி விட்டு பைக் வாங்க சொல்லியிருப்பானுவேன். அதனால் அவனோட பிடிச்சி நாலு வெளு வெளுத்தா எங்கே இருக்கான்னு சொல்லிடுவானுவேன்.
இல்ல பெரிய பொண்ணு, என் முகம் அவ்வளோ ஒரு டைம் போன பண்ணி கேட்டுட்டா, நேர்லையும் போய் பார்த்து கேட்டுட்டா, ஒருத்தனும் காணும் தெரியலன்னு தான் சொல்லி அனுவலாம். எங்க போனான்னு தெரியல, போனையும் சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சுக்கிட்டான்.
அப்படியா? ஊருக்குள்ளே எல்லார்ட்டையும் கேட்டுட்டியலா?
ஆ கேட்டுட்டேன் பெரிய பொண்ணு. அவன் ஆத்து பக்கமா தான் போனான்னு அந்த பயல்வ சொன்னாவலாம். அங்க ஆத்து பக்கம் லட்சுமி அக்காலாம் தேடிட்டு கிடக்காவ போல. இந்த சந்தியா சோனியா அவ்வளோ வரும். என் முகலும் அங்கதான் போறேன் போய் தேடியன்னு போயிருக்கா. இப்போ எங்க வீட்டுக்காரர் தண்டபாணி என்னெல்லாம் தோட்டத்து வழியில தேடிட்டு கிடக்காவ. நான் வேற இந்த பையில தெரிஞ்ச இடம் போற இடம் வார இடம் எல்லாம் நானும் போய் கேட்டு விசாரிச்சுக்கிட்டு இருக்கேன்.
சரி சரி, நீங்கள் அழாதீங்க, முத வந்து உட்காருங்க. வச்சு கொஞ்சம் சரசக்காக்கு தண்ணி கூட.
ஆ நான் தான் கொடுக்கேன். சரசக்கா வாங்க, முத வந்து உட்காருங்க, நான் தண்ணி எடுத்துட்டு வரேன்.
ஆமாம், அவியலை பிடிச்சி முதங்க உட்கார வை, நானும் உமாலும் போய் தேடி பார்த்துட்டு வாரோம்.
வேண்டாம் பெரிய பொண்ணு, எனக்கு தண்ணி தாங்கெல்லாம் ஒன்றும் எடுக்கல, எனக்கு தண்ணி எதுவும் வேண்டாம். நானும் தேட வாரேன். எங்க போய் தேட தான் எனக்கு இதுக்கு மேல தெரியல. ஆத்து பக்கம் தானே வேர்க்கான்னு சொன்னியே, அந்த கருப்பசாமி கோயில்லாம் இருக்குமே, அங்க தேடுனியலா? எங்கேயாவது குதிரை மேல ஏறி படுத்து கிடக்க போறான். அந்தால படுத்து தூங்கிட்டானா என்னன்னு அங்கே போய் தேடனா தெரியுமே. தெரியல உமா, அங்க போய் தேடினாவளா என்ன ஏதுன்னு.
சரி வாங்க, நம்ம போய் பார்ப்போம்.
வா பெரிய பொண்ணு.
சரி இருங்க, நானும் வரேன் எங்க வீட்டுக்கார்ட்ட சொல்லிட்டு.
எல்லாம் வேண்டாம், நீ இப்ப பச்சை பிள்ளைக்காரி, நீ இப்படி காடு விழுக்க மேடு விழுக்குள்ளன்னு எங்கேயும் திரிஞ்சிட்டு பிள்ளை பச்சை பிள்ளை கிட்ட வரக்கூடாது. ஏதாவது காத்து கருப்பு அண்டோம், நீ வீட்டுல இரு, நாங்கள் போய் தேடி பார்க்கோம்.
ஏலா இவ்வளோ நேரில் வயிற்று பிள்ளைக்காரி வெளியே வரக்கூடாது, காத்து கருப்பு அண்டோன்னு சொல்லிட்டு என்னைய வெளியே வர விட மாட்டேன் நீட்டிய. இப்போ தான் பிள்ளைய பற்றி எடுத்தாச்சுல, இனிமேலும் காத்து கருப்பு அண்டம் பச்சை பிள்ளைக்காரின்னு சொல்லிட்டு வெளியே விட மாட்டேங்கியல.
வேண்டாம் வேண்டாம், இன்னொரு 40 நாள் 41 நாளாவது கழிக்கணும். அது வரைக்கும் நீ வீட்டுக்குள்ளதான் இருக்கணும், பிள்ளைய பார்த்துக்கிட்டு வீட்டுல இரு, அப்புறம் பார்த்துக்கிடலாம் ஏதா இருந்தாலும். நாங்க போய் இப்ப சதீசை தேடி பிடிச்சிட்டு கண்டுபிடிச்சிட்டு வாரோம்.
ஆமாம் இழிச்ச வச்சு உமா சொல்கிறதும் சரிதான்.
ஆமா இழுச்ச வச்சு நாங்க போய் தேடியே என் மோவனை, நீ வீட்டுல பத்திரமா இரு.
ஆ சரிக்கோ, இன்னும் கொஞ்ச நேரத்தில் இருட்டிருக்கோ, அதுக்குள்ள அவனை கொஞ்சம் தேட பாருங்க. வேற ராத்திரி பையன் எங்கே கிடப்பானா என்னமோன்னு இன்னும் மூச்சு முட்டி போயிடும்.
ஆமா இழுச்ச வச்சு அதான் பயமா இருக்கு. சரி நாங்களும் பார்த்துட்டு வரோம். பெரிய பொண்ணு வா, எதுக்கும் அந்த கருப்பசாமி கோயில் பக்கம் அந்த பக்கம் தேடி பார்ப்போம்.
ஆமா, அதுக்கப்புறம் அங்கே மேலே தண்ணி டேங்கு ஒன்று இருக்கு பாரு. ஊரு தண்ணி டேங்கு மேலே ஏறி பார்த்தாலும் தெரியும் அங்கே எங்கேயும் கிடக்கானான்னு.
நீதான் அதுல அசால்ட்டா ஏறுவிய, அதுல ஏறி பார்ப்போம் வா. வா பெரிய பொண்ணு. இதுக்கு மேல இவனை எங்க போய் தேட, எங்கேயுமே காணுமே இவன். ஆமாம்மா, நான் கூட ஈஸியா இவனை கண்டுபிடிச்சிடலாம்னு நினைச்சேன், கண்டுபிடிக்க முடியலையே நமக்கு. காடு மேடுன்னு எல்லா இடமும் தேடி முடிச்சாச்சு. இதுக்கு மேல இவனை எங்க போய் தேட?
எம்மாடி எனக்கெல்லாம் பயமா இருக்கு, வயித்த கலக்குது.
பைத்த கலக்குதுன்னா போ, ஏதாவது மறைவா போய் இருந்துட்டு வா.
எப்ப கிறுக்கி பைத்தியம், அவனை காணுன்னா தான் பயமா இருக்குன்னு சொன்னேன், அதுக்கு தான் வயித்த கலக்குதுன்னு. நீ வேற சும்மா இருவ.
சண்டை கிண்டை போட்டுட்டு நடக்காதீங்களா. நானே இந்த பயலை காணோன்னு தேடிக்கிட்டு இருக்கேன், முடியல கண்டுபிடிக்க முடியலையேன்னு வயித்தெரிச்சல்ல இருக்கேன். நீங்களுமே வேற சண்டை போட்டுக்கிட்டு நீங்களும் ஒரு பக்கம் கிளாச்சிக்கிட்டு போயிடாதீங்க எங்கேயும். ஏம்மா அப்படிலாம் இவ போக மாட்டாமா, அப்படி போறவளா இருந்தாதான் என்னைக்கோ போயிருப்பாளே. வெயில் தாண்டுக்கிட்டே போகுது, இன்னும் கொஞ்ச நேரத்துல இருட்டுனாலும் இருட்டிரும். அதுக்கப்புறம் இந்த பையலை தேடியது கஷ்டம்தான். அவனா வீட்டுக்கு வாரானான்னு பார்ப்போம். வாங்க நம்மளும் போவோம். ஆமாம்மா, அவன் பேய் பிசாசுன்னு ரொம்ப பயப்படுவான், அதனால அவனே பயந்து ராத்திரிக்கு வீட்டுக்கு வந்துருவான் பேரு. வந்தா சரிதான். பிள்ளைய பறி கொடுத்தவ சரசு என்ன பண்ணிட்டு அடக்கால தெரியல. போய் வீட்டுக்கு போய் முத அவளை பார்ப்போம்.
ஆமா வாமா போவோம்.